படிக்கட்டில் அமரும்படி
ரயில் திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால டிக்கெட்டு கேன்சல் ஆயிட்டனால ஆ, நான் தான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், பார்த்துக்குவோம்.
சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்து, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்து, நாளையே சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றால் மீண்டும் உங்கள் ஆதரவோடு அன்னை தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க வருகின்ற புதன்கிழமை ஒன்பதாம் தேதி கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே தமிழகம் முழுவதும் உங்களை போன்ற இளம் சிங்கை இன்றைக்கு மீட்டெடுத்து தர வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஒருவர் தான் உங்களுக்காக உரிமை குரல் எழுப்புகிற இந்த மாபெரும் உண்ணாவிரத அறப்போராட்டத்தை தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே, அரசியலே திருப்புமுனை ஏற்படுத்துகின்ற வகையிலே நமக்கு அந்த பொன்னான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வாய்ப்புக்கு உயிரூட்டுகின்ற வகையிலே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய நிர்வாகிகள் புரட்சி தலைவர் ஐயா பொதுச் செயலாளர் அறிவித்த நாளிலே இருந்து ஊனுறக்கம் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல் பட்டி தொட்டி எங்கும் அடிப்படையிலே மதுரையிலே நடைபெறுகிற காரணத்தினாலே மதுரையில் இருக்கிற பத்து தொகுதிகளிலும் பெருந்திரளான அளவிலே இளைஞர் சமுதாயம் இளம் சிங்கங்களும் தங்கங்களும் அதிலே பங்கேற்க வேண்டும் என்று நம்முடைய கழகத்துடைய மூத்த நிர்வாகிகள் இந்த பயிற்சி முகாமை ஐந்து நாட்களாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முதல் நாளிலே புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய மாவட்ட என் அருமை தம்பி கண்ணன் அவர்களும் அன்னமுத்தவர்களும் ராமையா அவர்களும் பிரபு அவர்களும் சரவணன் அவர்களும் இன்றைக்கு வரலாற்று சிறப்பு மிக வகையிலே கள்ளிக்குடியை மிஞ்ச கள்ளிக்குடிதான் முடியும் என்கிற வகையிலே எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் பெருமைப்படுகின்ற வகையிலே அற்புதமாக இளம் சிங்கங்களை காலையிலே இங்கே அழைத்து வந்து இந்த பயிற்சி முகாமிலே பங்கேற்க செய்து இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் புத்தாடை வழங்குகிற நிகழ்ச்சியை நன்றி உரை ஆற்றிருக்கிற என் அருமை தம்பி செவரக்கோட்டை ஒன்றிய இளம் சிங்கங்கள் தங்கங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக அரியணை அமர்த்துவதற்கு இந்த சிங்க குட்டிகள் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் நாம் அவர்களை அழைப்பதில்லை. நாம் இப்போது அவர்களை அழைத்திருக்கிறோம். காலையிலே அவர்களுக்கு எவ்வளவு வேலை பணிகள் சுமைகள் இருக்கும், அத்தனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைக்கு தாயுள்ளத்தோடு இந்த இளம் சிங்கங்களும் தங்கங்களும் இங்கே அம்மாவுடைய திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது புரட்சி தலைவருக்காக, புரட்சி தலைவி அம்மாவுக்காக, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்காக இங்கே வருகை தந்திருக்கிறார். இந்த உண்ணாவிரத அற போராட்டத்திலே எப்படி தம்பி ராஜாவுடைய தலைமையிலே, தம்பி உள்ளூர் சரவணனுடைய தலைமையிலே, தம்பி கண்ணன் தலைமையிலே, பிரபு தலைமையிலே அண்ணன் ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்பு என்று சொன்னார்கள். எதுவும் துரும்பை கூட எடுத்து போடவில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அரசு வேலை வாய்ப்பு எதுவும் இன்றைக்கு துரும்பை எடுத்து போடவில்லை. அதனால் தான் இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய வில்லூர் சரவணன் இங்கே அவர்கள் எடுத்து சொன்னார்கள், ஏன் நான் தாய் கழகத்திற்கு திரும்பி வந்தேன் என்று. தம்பி அன்னமுத்தர் அற்புதமாக பேசினார்கள். செயலாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய நீங்கள் இவ்வளவு பொறுமைக்கு உண்ணாவிரத போராட்டம் வெற்றி பெற்று விட்டது என்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பிறந்திருக்கிறது. ஆகவே உங்களை இந்த நேரத்தில் நான் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், அம்மா பேரவை இன்றைக்கு முன்னெடுத்திருப்பது ஒரு புறத்திலே மின்சார கட்டண உயர்வு, இன்றைக்கு சொத்து வரி உயர்வு, விஷ காய்ச்சல், மருந்து மாத்திரை மருத்துவமனையிலே இல்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தினந்தோறும் கண்டன அறிக்கை வெளியிடுகிறார்கள். ஆனால் செவிடங்காலிலே ஊதிய சங்காக இருக்கிறது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சட்டமன்றத்தில் எடுத்துச் சொல்கிறார். அதை கவனத்தில் எடுத்துக் கொள்வதற்கு இவர்களுடைய சர்வாதிகார மனசு இடம் கொடுக்கவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் தமிழகம் முழுவதும் போராட்ட களத்தை இன்றைக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார். அதிலே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்கிற நம்பிக்கையோடு நமக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கின்றார். அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த சீறி வருகிற இளம் சிங்கங்களும் தங்கங்களும் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஒவ்வொருடைய பாதங்களையும் நான் தொட்டு வணங்கியதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என் நன்றியை உங்களுக்கு காணிக்கையாக்கி சிவகோட்டை ராஜா அவர்கள் நன்றி சொல்வதற்கு முன்பாக ஒரே ஒரு கோஷத்தை மட்டும் நான் இங்கே முன்வைத்துவிட்டு உங்களுக்கு புத்தாடை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி நான் சொல்வதை அப்படியே நீங்கள் திரும்ப சொல்ல வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேண்டாம் வேண்டாம், ஸ்டாலின் அரசு வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், ஸ்டாலின் அரசு வேண்டாம், வேண்டும் வேண்டும், எடப்பாடியார் ஆட்சி வேண்டும், வேண்டும் வேண்டும், அம்மாவின் ஆட்சி வேண்டும், வேண்டும் வேண்டும், அம்மாவின் ஆட்சி வேண்டும், வேண்டும் வேண்டும், எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்.
ஸ்டாலின் அரசு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். ஸ்டாலின் அரசு வேண்டாம், வேண்டும், வேண்டும். எடப்பாடியார் ஆட்சி வேண்டும், வேண்டும், வேண்டும். அம்மாவின் ஆட்சி வேண்டும், வேண்டும், வேண்டும். அம்மாவின் ஆட்சி வேண்டும், வேண்டும், வேண்டும்.
எங்களுக்கு வேண்டாம், தமிழகத்துக்கு வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
அனைத்து இளைஞர்களும் புத்தாடை வாங்கி பத்திரமாக அவரவர் வந்த வண்டியில் வீட்டுக்கு திரும்ப செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக வருகிற ஒன்பதாம் தேதி அனைத்து இளைஞர்களும் அந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆற்ற வேண்டும் என்று உங்களை பாதந்தொட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். கள்ளிக்குடி கிழக்கு ஒன்றியம், மேற்கு ஒன்றியம் பல அனைவரும் புத்தாடை கொடுப்பார்கள். ஒவ்வொரு வரிசையாக வந்து பெற்றுச் செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கூட்டு வந்திருக்க பொறுப்பாளர்கள்
புத்தாடையும் உங்களுக்கு வரிசையாக உங்கள் திருக்கோயிலுக்கு ஒப்படைக்கப்படும். எல்லாரும் படி விட்டு கீழே இறங்க, அம்மா திருக்கோயில் விட்டு இறங்க, மேல ஒவ்வொருத்தரும் வரிசையா வாங்க. முத்துமாரி, ரமேஷ், எல்லோருக்கும் புத்தாடை இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு இருக்கின்ற வச்சிருக்கோம். யார் அவசரம் பூரா நம்ம தம்பியை தான், நம்ம பங்காளியை தான். அதனால யார் அவசரப்படாம வந்து வாங்க. எல்லாரும் ஒத்தாப்பட்டு வாங்கிக்கங்க. எல்லாத்துக்கும் இருக்கு. அதனால வந்து யாரும் கவலைப்படுத்தாத, யார் இழுப்பாங்களோ அமைதியா. அன்பார்ந்த இளைஞர்களே, தயவு செய்து ஒருவருக்கு ஒருவர் தள்ள வேண்டாம். பொறுமையா போங்க, வடக்கு நோக்கி போங்க. அப்படியே வலதுபுறமா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உங்களுக்காக இளைஞர்கள் ஒழுக்கமானவர்கள் என்று சொல்றாங்க. தயவு செய்து அதை காப்பாத்துங்க. யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ள வேண்டாம். தள்ளினா இடைஞ்சலாயிரும். பொறுமையாக ஒவ்வொருத்தரா போங்க. ஒரு இருபது நிமிஷத்துல முடிச்சிடலாம். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து அறிவிப்பாங்க.
யாரும் மேடைக்கு மேல வராதீங்க, வடக்கு நோக்கி போங்க. அப்படியே வலதுபுறமா திரும்பி அமைச்சரிடத்திலே பரிசினை பெற்று செல்லுங்க. தயவு செய்து மேல வராதீங்க தம்பி, மேல வராதீங்கப்பா. அந்த மூலையில ஏன் மேல வர்றீங்க? ஏய் கருப்பு சட்டை தம்பி, உள்ள வாங்க, உள்ள வா, யாரும் மேல வர வேண்டாம். அப்படி போய் தான் வர முடியாது, உள்ள வர முடியாது. தயவு செய்து அப்படியே முன்னால போங்க, முன்னால போங்க. அந்த அற போராட்ட உண்ணாவிரத போராட்டத்தை மிகவும் கனிவோடும் தெளிவோடும் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிழங்கு நடைபெற உள்ளது. நீங்கள் அனைவரும்.